மீண்டும் காவல் மிருகங்கள் இன்னொரு அநியாய கொலையை அரங்கேற்றி இருக்கிறது. இன்னும் மடப்புற மக்கள் அஜித்தினுடைய அந்த கொலையினாலே சொல்லனா துன்பங்களையும் வேதனைகளையும் கண்ணீர்களையும் அனுபவித்து கொண்டு துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் முழு இந்தியாவும் இன்றைக்கு வேதனை அடைந்து கொந்தளித்து கொண்டிருக்கின்றது. மக்களை காக்க வேண்டிய காவல்துறையினர், காவலர்கள், சட்டத்தை ஒழுங்காக கடைப்பிடிக்க வேண்டிய காவலர்கள் சிறு சிறு தவறுகளுக்காக பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டு இருக்கிறவர்களை அடித்து கொல்லுகின்ற ஒரு அநியாய மிருகங்களாக காவலர்கள் மாறிவிட்டிருக்கிறார்கள். எந்த சட்டத்திலும் காவலர்களுக்கு அதிகாரம் இல்லை ஒரு குற்றவாளியை பிடித்து அடிப்பதற்கு. அவர்களை பிடித்து அவர்களை விசாரணை செய்து கோர்ட்ஸுக்கு பாரப்படுத்துவதுதான் காவலர்களுடைய பொறுப்பு. ஆனால் இன்றைக்கு பார்க்க போனால் சாத்தான்குளத்தில் நடந்தது போல சரியாக இந்த இளைஞனையும், Ajithkumar என்ற இளைஞனையும் கொடூரமாக தாக்கி கொடூரமாக இந்த காவல் மிருகங்கள் கொலை செய்திருக்கிறது. இதை பார்க்கும்போது மனவேதனையாக இருக்கின்றது. காவல் மிருகங்கள் அநியாயமாக அப்பாவிகளை வேட்டையாடி சிறைச்சாலைக்குள்ளே அல்லது காவல் நிலையத்துக்குள்ளே வைத்து கொலை செய்கின்ற ஒரு கட்டத்திற்கு போய்கொண்டு இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு காவலர்கள் மேலே, இந்த காவல் மிருகங்கள் மேலே இன்றைக்கு மக்கள் நம்பிக்கை இழந்து போயிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற போது இந்த கொலை ஒரு அநியாயமான கொலை. இந்த சம்பந்தப்பட்ட அந்த காவலர்களுக்கு உடனடியாக விரைந்து அரசாங்கம் அவர்களுக்கான தண்டனையை, உச்சபட்ச தண்டனையை வழங்க வேணும். அத்தோடு இப்படியாப்பட்டவர்களை உயிரோடு விட்டு வைக்கிறது என்பது சட்டத்திற்கு முரணான செயல். இவர்களை என்கவுண்டர் போட்டு அப்படியே மக்கள் முன்னாலே இவர்களை நிறுத்தி மக்களே இவர்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய விதமாக அரசாங்கம் விட வேணும். இப்படியான செயல்பாடுகள் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. முதலாவது சாத்தான்குளத்திலே அந்த தகப்பனையும் மகனையும் அடித்து கொன்றது போல, அவர்களை கொலை செய்தது போல, அதே காரியத்தை மீண்டும் இந்த காவல் மிருகங்கள் அரங்கேற்றி இருக்கின்றது. இந்த காவல் மிருகங்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலே, இந்த இடத்திலே சட்டத்தை ஒழுங்காக கடைப்பிடிக்காத இந்த காவல் மிருகங்கள் வாழுகின்ற அந்த நாட்டிலே மக்கள் எப்படித்தான் வாழுவது? ஒரு சிறு சிறு செயல்பாடுகளுக்காண்டி, சிறு சிறு பிள்ளைகளுக்காண்டி, கொலை குற்றம் சுமத்தப்பட்டவர் மேலே சரியான விசாரணையை எடுத்துக்கொள்ளாமல் செய்யாமல் அடித்து கொல்லுகின்ற கட்டத்திற்கு இந்த காவல் மிருகங்கள் போயிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த காவல் பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற அவர்கள் சரியாக சட்டத்தை விளங்கி கொள்ளாதவர்களும் சரியான உண்மையான அந்த சட்டங்களும் அதுக்கேற்ற செயல்பாடுகளும் தெரியாதவர்கள்லாம் இன்றைக்கு காவல் மிருகங்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாப்பட்டவர்களை காவலர்களுடைய இடத்திலிருந்து இவர்களை களைந்தெடுத்து அரசாங்கம் சரியான முடிவை எடுக்க வேணும், மக்களுக்கான சரியான பாதுகாப்பை கொடுக்க வேணும். இப்படி இருக்கும் என்று சொல்லி சொன்னால் சட்டங்களும் தேவையில்லை, நீதிமன்றங்களும் தேவையில்லை, சிறைச்சாலைகளும் தேவையில்லை. காவலர்களே, காவல் மிருகங்களை மக்களை அடித்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் என்னத்திற்கு தேவையில்லை. சட்டங்களும் சிறைச்சாலைகளும் நீதிபதிகளும் சட்ட வல்லுநர்களும் தேவையில்லை. இதுக்கு சட்டத்தை தங்களுடைய கையிலே எடுத்து ஒரு மனிதனை, ஒரு இளைஞனை அடித்து கொல்லுகின்ற ஒரு கொடூரமான செயலுக்கு சென்று இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இந்த காவல் மிருகங்கள், இந்த காவல் மிருகங்களை நம்பி எப்பொழுது எப்படி மக்கள் போவது? அப்படியான கட்டத்திற்கு இன்றைக்கு காவல் மிருகங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. சரியான தண்டனையை அரசாங்கம் எடுத்து அவர்களுக்கான உச்சபட்ச தண்டனை, மரண தண்டனையை அதில் அந்த சம்பந்தப்பட்ட அந்த கொலையிலே ஈடுபட்டவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டு நிற்கிறேன். அத்தோடு இவருடைய அந்த பிரிவினாலே, இழப்பினாலே வாடிக்கொண்டிருக்கின்ற, கண்ணீரோடு இருக்கின்ற தாய், அவருடைய பிள்ளைகள், அவருடைய சகோதரங்களுக்கு அரசாங்கம் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், இன்னும் அந்த அங்கே இருக்கிற மக்கள் அவர்களோடு பக்கத்துணையாக பக்கபலமாக அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த வழியிலே நான் கேட்டு நிற்கிறேன். இந்த கொலையாளிகளுக்கு, இந்த கொடூர மிருகங்களுக்கு சரியான உச்சபட்ச தண்டனையை அரசாங்கம், நீதிமன்றம், நீதிபதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே நான் கேட்டு நிற்கிறேன்.